நான்கு சுவிசேஷ புத்தகங்களும் யோவானை பற்றி பேசுகிறது. தைரியமான மனுஷனாக இருந்தாலும் தாழ்மையுள்ள மனுஷன். பாருங்க, யோவான் மூணு முப்பதுல இயேசுவை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். மத்தேயு மூணு பதினொன்னுல அவருடைய பாதரட்சைகளை சுமப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல. ஆனா மார்க் ஒருபடி மேல போய் என்ன எழுதியிருப்பார்னா, அவருடைய பாதரட்சைகளின் வாரை குனிந்து அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல. இவர் தீர்க்கதரிசி அப்படின்னு பெயர் பெற்றிருக்காரு, தூதர்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, லூக்கா மூணு பன்னெண்டுல ஜனங்களால் போதகரே என்று அழைக்கப்பட்டவன். இயேசு கிறிஸ்துவும் யோவான் ஸ்நானனும் ஒருவரை ஒருவர் உயர்த்தி பேசிக் கொள்கிறார்கள். மார்க் ஒன்னு ஏழுல யோவான் ஸ்நானன் ஜனங்கள்ட்ட இயேசு பத்தி என்ன சொல்றாருன்னா, என்னிலும் வல்லவர் ஒருவர் எனக்கு பின்பாக வருகிறார், நான் தண்ணீரில் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், அவர் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் கொடுப்பார் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். அடுத்து லூக்கா மூணு பத்துல அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். லூக்கா மூணு பதினேழுல தூற்றுக்கூடை அவருடைய கரங்களிலே இருக்கிறது அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். யோவான் ஒன்னு பதினஞ்சுல மறுபடியும் பார்க்கலாம், அவர் என்னிலும் மேன்மை உள்ளவர். அதே யோவான் மூணு முப்பத்தி ஒண்ணுல உன்னதத்திலிருந்து வருகிறவர் என்னிலும் மேன்மை உள்ளவர். இப்படியாக அவர் அடுக்கிக் கொண்டே போறதை பார்க்கலாம். யோவான் ஒன்னு இருபத்தி ஏழு அற்புதமா சொல்வாரு, அவர் எனக்கு பின் வந்தும் என்னிலும் மேன்மை உள்ளவர். அதாவது ஆறு மாசத்துக்கு இளையவர் இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானனுக்கு, அவர் எனக்கு பின் வந்தும் என்னிலும் மேன்மையுள்ளவர். இயேசுவை யோவான் ஸ்நானன் பார்க்கும் பொழுது யோவான் ஒன்னு இருபத்தி ஒன்பதுல இயேசுவை கண்டு இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு மற்றவருக்கு முன்பாக சாட்சி கொடுக்கிறத பார்க்கலாம். லூக்கா ஒன்னு பதினஞ்சுல அழகா யோவானை பத்தி என்ன போட்டிருக்குன்னா, கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாக இருப்பான், திராட்சை ரசமும் மதுவும் குடியாதவன். ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்றதை பார்க்கலாம். சரிங்களா? லூக்கா மூணு பதினஞ்சுல ரொம்ப விசேஷமான வசனம், இவன்தான் கிறிஸ்துவோ, இவன்தான் கிறிஸ்துவோ என்று ஜனங்கள் எல்லோரும் எண்ணம் கொள்ளும் வகையில் இருந்தான். பாருங்க, அப்ப அவனுடைய வாழ்க்கை எப்படியாக இருந்தது அதை நம்ம தியானிக்கணும். யோவான் ஸ்நானகன் பிறக்கு முன்பாகவே பெயரிடப்பட்டவன் கேப்ரியல் தூதனால். பிறக்கு முன்பாக யார் யார் பெயரிடப்பட்டிருக்காங்க? நம்ம வேத பாடத்தில் அநேக தடவை பார்த்திருக்கோம். யார் யாரெல்லாம்? இஸ்மவேல் பேரிடப்பட்டிருக்காரு, ஈசாக்கு பேரிடப்பட்டிருக்காரு, யோசியா ராஜா பேரிடப்பட்டிருக்காரு, கோரேஸ் ராஜா பேரிடப்பட்டிருக்காரு, சாலமோன் பேரிடப்பட்டிருக்காரு, யோவான் ஸ்நானகன் பேரிடப்பட்டிருக்காரு, இயேசு பேரிடப்பட்டிருக்காரு. ஏழு பேர் பிறக்கு முன்பாகவே பேரிடப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பெற்றோருக்கு முதிர் வயதிலே பிறந்தவன். லூக்கா ஒன்னு பதினாலுல இவன் பிறப்பின் நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள். இந்த யோவான் ஸ்நானகனுடைய தகப்பன் சகரியா ஒரு ஆசாரியன், தாய் எலிசபெத். இவங்களுடைய கோத்திரம் என்ன அப்படின்னா லேவி கோத்திரம். இவங்களுடைய கோத்திரம் லேவி கோத்திரம். முக்கியமா திராட்சை ரசமும் மதுவும் குடியாதவன், அதை மனசுல வச்சுக்கணும்.